வாட்ஸ்ஆப் தற்போது மிகவும் பிரபலமான மற்றும் பரவலாக பயன்படுத்தப்படும் செய்தி அனுப்பும் பயன்பாடாக உள்ளது. இது நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் சக பணியாளர்களுடன் தொடர்பில் இருக்க எளிதான வழியை வழங்குகிறது. வாட்ஸ்ஆப்பின் சில முக்கிய அம்சங்கள். தனிப்பட்ட மற்றும் குழு சாட்கள். நீங்கள் தனிப்பட்ட நபர்களுடன் அல்லது பல நபர்களைக் கொண்ட குழுக்களுடன் சாட் செய்யலாம். கால் செய்யுதல். நீங்கள் வாய்ஸ் அழைப்புகள் மற்றும் வீடியோ அழைப்புகளை மேற்கொள்ளலாம். ஸ்டேட்டஸ். உங்கள் நிலையை பகிரவும், உங்கள் நண்பர்களின் நிலைகளை பார்க்கவும். மீடியா பகிர்வு. புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் பிற கோப்புகளை எளிதாக பகிரலாம். எமோஜிகள் மற்றும் ஸ்டிக்கர்கள். உங்கள் செய்திகளை மேலும் சுவாரஸ்யமாக்க எமோஜிகள் மற்றும் ஸ்டிக்கர்களை பயன்படுத்தலாம். மெட்டா ஏஐ உடன் ஒருங்கிணைப்பு. வாட்ஸ்ஆப் தற்போது மெட்டா ஏஐ உடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் சாட்போட்டை பயன்படுத்தலாம். உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க மெட்டா ஏஐ சாட்போட்டை பயன்படுத்தலாம். தகவல்களை பெறலாம். நீங்கள் தேடும் தகவல்களை மெட்டா ஏஐ இடம் கேட்கலாம். கருத்துக்களை உருவாக்கலாம். புதிய யோசனைகளை பெற மெட்டா ஏஐ இடம் கேட்கலாம். இமேஜ்களை எடிட் செய்யலாம். இன்னும் வளர்ச்சியில் உள்ள அம்சம். முக்கிய குறிப்பு. வரையறுக்கப்பட்ட கிடைக்கும் தன்மை. மெட்டா ஏஐ வாட்ஸ் ஆப்பில் தற்போது சில நாடுகளில் மட்டுமே கிடைக்கிறது. தொடர்ச்சியான மேம்பாடு. மெட்டா ஏஐயின் திறன்களை மேம்படுத்துவதில் மெட்டா தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. சுருக்கமாக, வாட்ஸ் ஆப் மெட்டா ஏஐ உடன் இணைந்ததன் மூலம் குழு சாட்களை இன்னும் ஈடுபாட்டுடன் மற்றும் தகவலறிந்ததாக மாற்றியுள்ளது. மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? குறிப்பிட்ட அம்சங்கள் பற்றி மேலும் அறிய விரும்புகிறீர்களா? வாட்ஸ்ஆப்பில் மெட்டா ஏஐயை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கிறேன்.